வேலவா வேலவா வேல்முருகா, வேலவா வேலவா வேல்முருகா, அரோகர முருகாமா மருகா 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 அரோகர வேல் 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 முருகா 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 அரோகர முருகா மா மருகா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 அரோகரோகரா மருகா மா மருகா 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 மரு வேல் வேல் முருகா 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 அரோகரோகரா மால் மருகா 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 அரோகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நீருவேல் முருகனுக்கு அரோகரா. நாலு வேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணி உருத்தொரு ஒருத்தனை விடுத்து விடுத்திரியும் கருத்தனை நடக்கும் மேலே. திருத்தணி உருத்தரு ஒருத்தனை விடுத்து விடுத்திரியும் கருத்தனை நடக்கும் மேலே. திருத்தணி உருத்தல ஒருத்தனை விடுத்த விடுத்திரியும் கருத்தனை நடக்கும் மேலே. திருத்தணி உரித்தரும் ஒருத்தனை விடுத்து விடுத்திரியும் கருத்தனை நடக்கும் வேலே. வேலும் மயிலும் சேவல் துறை.